அன்பார்ந்த பக்த மகாஜனங்களை, ஆன்மீக மெய்யன்பர்கள் அனைவருக்கும் அருள்மிகு ஸ்ரீ பட்டத்தளச்சியம்மன் ஆலய கும்பாபிஷேக அழைப்பிதழ். திருச்சி மாவட்டம் மணச்சநல்லூர் வட்டம் சென்னக்கரை கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ பட்டத்தளச்சியம்மன், ஸ்ரீ அழகுமலை கரிவண்டராயர், ஸ்ரீ வேம்படியான் சுவாமி மற்றும் பரிவார தெய்வங்களுக்கு திருக்கோயில் ஆலய நூதன ஜீர்ணோதாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக அழைப்பிதழானது சமர்ப்பிக்கப்படுகிறது. அன்பார்ந்த பக்த மெய்ய அன்பர்களே, சோழ வளநாட்டில் புண்ணிய நதியாம் திருக்காவேரி ஆற்றில் வடகரையில் அமைந்துள்ள சென்னக்கரை கிராமத்தில் அருள்பாலித்து கொண்டு வரும் எல்லா நலன்களையும் கொடுத்து எல்லாம் வல்ல தாய் ஸ்ரீ பட்டத்தளச்சியம்மன், ஸ்ரீ அழகுமலை கரிவண்டராயர் சுவாமி, ஸ்ரீ ரங்கநாத சுவாமி, ஸ்ரீ மாரியம்மன் மற்றும் ஸ்ரீ வேம்படி கருப்பண்ண சுவாமி, ஸ்ரீ மாசிப்பரியண்ண சுவாமி, ஸ்ரீ மதுரவீர சுவாமி, ஸ்ரீ லாடசன்னாசி சுவாமி, ஸ்ரீ பொந்தப்புடவக்காரியம்மன் மற்றும் பரிவார தெய்வங்களுக்கு புதிதாக ஆலயம் கட்டப்பட்டு